Hi friends, Mahanadhi serial next ப்ரொமோவில் நம்ம நிவின் வீட்டுக்கு போனதுலேருந்து விஜய் பேசினதை எல்லாத்தையும் யோசித்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாரு காவேரிக்காக. அதாவது காவேரி ஏதாவது தப்பான செலக்ட் பண்ணிட்டாலோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சூப்பரான ஒரு ஜோடி அப்படிங்கிற மாதிரி அவரே ஃபீல் பண்ணுறாரு. அதே நேரத்தில் கண்டிப்பாக இந்த முடிவு எடுத்ததுக்கு, வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கு எல்லாருமே திட்டிருப்பாங்க. அவளும் அதனால் பயத்தில் இருப்பா, நம்ம பேசிடுவோம் அப்படின்னு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணும்போது நம்ம காவேரியோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. ஸோ காலையில் நோட்டிஃபிகேஷன் பார்த்துட்டு நம்ம காவேரி ஃபோன் பண்ணுறாங்க. எதுக்கு இவ பண்ணுறா அப்படின்னு யமுனா பார்த்துட்டு, எதுக்குக்கா ஃபோன் பண்ணுறா அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. எனக்கு கால் வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பொய் சொல்லாத அப்படின்னு திட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க காவேரி. அதுக்கப்புறம் தான் யமுனா வந்து செக் பண்ணால் நிவின் பண்ணியிருக்காரு. நிவின் கிட்ட சண்டை போட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்கிட்ட எதுவும் பேசாதன்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக போய் மறுபடியும் காவேரிக்கு ஃபோன் பண்ணி விஜய் பேசின எல்லாத்தையுமே சொல்லி அவங்கள வந்து ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. நான் இந்த மாதிரி டென்ஷனாக இருப்பேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு, எனக்கு தெரியாத உன்னை பற்றி அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து நம்ம யமுனாவுக்கு ரொம்ப பொசசிவாக இருக்குது, ரொம்ப கோவம் வருது. இந்த பக்கம் நம்ம காவேரி வந்து விஜயை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களோட பயம் எல்லாமே போயிடுச்சு. யார் சொல்கிறதையும் காதில் வாங்காமல் நேரில் போய் பேசலாம் அப்படின்ட்டு கிளம்புறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத.